வணக்கம். I am doctor Kannadevi. இதில் நம்மளுக்கு உண்டாகக்கூடிய நோய்களுக்கும் நமக்கு நம்முடைய மனசக்திக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நமக்கு நோய்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது நம்முடைய கவனத்தை நமக்கு தேவையான விஷயங்களை செலுத்துறதும் ஒரு வகையான தியானம் தான். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். அது கூட சேர்ந்து நமக்கு பிடித்த கடவுளை நம்ம வந்துட்டு வணங்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, நம்முடைய ஆரம் வந்துட்டு தூய்மையாகுது. ஓகே, சரிங்களா? நம்முடைய ஆறாங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய பாடியில் இருக்கக்கூடிய இந்த ஏழு சக்கரங்கள் இருக்குது இல்லைங்களா, அதுதான். அது வந்துட்டு வந்துட்டு வந்து தூய்மையை வந்துட்டு அடையும் பொழுது அது நோய்க்கு வந்து வர்றதுக்கான காரணமே பார்த்திங்கன்னா இந்த ஆறா வந்துட்டு வந்து டர்ட்டியை வந்துட்டு ஆகிறது தான். அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாட்ஸு, நம்முடைய எண்ணங்கள், சரிங்களா? நம்முடைய எண்ணங்கள் மூலமாக தான் இந்த ஆறா வந்துட்டு டர்ட்டி ஆகுது. நம்ம இந்த ஆறாவை நம்ம வந்துட்டு தூய்மை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா தன்னால் நமக்கு உண்டாகக்கூடிய நோய்களும் வந்துட்டு சரியாகுது. அதே மாதிரி ஒவ்வொரு சக்கராஸ்க்கும் வந்து உள்ள ஆறா வந்து உள்ள என்னங்க சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு சக்கராசையும் நம்ம வந்துட்டு வந்துட்டு வந்து வந்து பலப்படுத்தும் பொழுது நமக்கு என்னென்ன நோய்கள் வந்துட்டு சரியாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூலாதார சக்கரா, சரிங்களா? மூலாதார சக்கராங்கிறது நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். நம்மளுடைய பிறப்புறுப்புக்கும் ஆசனவாய்க்கும் வந்துட்டு இடையில வந்துட்டு இருக்கக்கூடியது தான் அந்த மூலாதார சக்கராஸ் அப்படி சொல்கிறது. அப்போது அங்கே நம்ம மனதை வந்து வந்து வைக்கும் பொழுது அங்கேயே வந்துட்டு என்னென்ன வந்துட்டு இருக்குது சொல்லுங்கள். நம்மளுக்கு நம்முடைய இது இருக்குது இல்லையா, நமக்கு வந்து இந்த லார்ஜ் இன்டெஸ்டின் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மலைக்கோடு வந்துட்டு அங்கே தான் இருக்குது, சரிங்களா? நம்ம அங்கே நம்ம வந்துட்டு இந்த கவனத்தை வந்து வைக்கும் பொழுது நமக்கு இந்த மலைக்கூடலில் உண்டாகக்கூடிய பிரச்சனை வந்துட்டு சரியாகுது, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்துட்டு இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சுவாதிட்டானம். இந்த சுவாதிட்டானம்ங்கிறது பார்த்திங்கன்னா தொப்புளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அங்குலம் கீழே வந்துட்டு இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா சுவாதிட்டானம்ங்கிறது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த யூட்ரஸ்ஸு, அதே மாதிரி ஜென்ஸுக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்துட்டு அந்த சினைப்பை, அதே மாதிரி அந்த ஓவரி, ஒவேரியன் ஆர்ட்ரிஸு இதெல்லாம் வந்துட்டு அங்கே தான் இருக்குது. நம்ம அந்த லேடிஸ்க்கு உண்டாகக்கூடிய இந்த அந்த இந்த குழந்தை இல்லாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்துட்டு அந்த சுவாதிட்டான சக்ராஸ் வந்துட்டு தியானம் வந்து பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த குழந்தை வந்துட்டு வந்து உண்டாகக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்துட்டு இருக்கக்கூடிய இது மணிப்பூரக சக்கரா. மணிப்பூரக சக்கராங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேல் வயிறு தான் அது. மேல் வயிறுங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய லிவரு, ஸ்ப்ளீனு, ஏன்னா நமக்கு அந்த டயபிட்டிஸ் பேஷண்ட்டு, அந்த ஸ்ப்ளீனோமெகலி, ஃபேட்டி லிவரு, இந்த மாதிரி நிறைய நிறைய நோய்கள் வந்துட்டு அது சார்ந்துருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி நோய்களுக்கு நம்ம இந்த மணிப்பூரக சக்கரம் வந்துட்டு பண்ணும் பொழுது அது அந்த அந்த நோய்கள் வந்துட்டு சரியாகுது. சரிங்களா? அதுக்கு மேலே வந்துட்டு இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா விசுத்தி. விசுத்திங்கிறது வந்துட்டு இல்லை, அநாகதம். அநாகதம் பார்த்திங்கன்னா நம்முடைய ஹார்ட்டு. ஹார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஹார்ட் சக்கரா அது. நம்ம அந்த இதய நோய் வந்துட்டு உள்ளவங்க இந்த ஹார்ட் சக்கரா வந்துட்டு நம்ம நினைத்து நம்ம வந்து தியானம் பண்ணும் பொழுது அந்த ஹார்ட் வந்துட்டு வந்து ஸ்ட்ராங் ஆகும். சரிங்களா? ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்துட்டு இதை பண்ணும் பொழுது அவங்களுக்கு நல்ல நல்ல க்யூர் வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு மேலே வந்துட்டு நமக்கு பார்த்திங்கன்னா விசுத்திங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம தொண்டையில் வந்துட்டு இருக்கக்கூடியது. தொண்டை பார்த்திங்கன்னா தைராய்டு, அதே மாதிரி பேராதைராய்டு, இந்த மாதிரி வந்து கிளான்ஸுக்கு வந்துட்டு இருக்கிறது. அப்போது அந்த அந்த நோய்கள் வந்துட்டு இருக்கவங்க அந்த அந்த சக்கரம் வந்து பண்ணும் பொழுது அதுக்கான க்யூர் கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஆக்னா சக்கரா. ஆக்னா சக்கராங்கிறது பார்த்திங்கன்னா பிட்யூட்டி இது. ஓகேங்களா? பிட்யூட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய பிரெயினுக்கு. ஓகேங்களா? நம்ம பிரெயினுக்கு, நம்ம பிரெயின் பவர் வந்துட்டு அதிகமாகணும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா நல்லா வந்துட்டு ஒரு புத்தி கூர்மையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மென்டல் வந்து அந்த வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ஒரு ஷார்ப்பாக வந்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி வந்து வேலைகளுக்கு அந்த ஆக்னா சக்கரம் வந்துட்டு நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா துரியம். துரியம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தலை, அந்த குழந்தைங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் நான் ஃபஸ்ட்டே. அந்த சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த நம்மளுடைய இந்த தலை அந்த ஒரு துடிப்பு தெரியும் பார்த்தீங்களா? அதுதான் பார்த்திங்கன்னா துரியம்ங்கிறது. அதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூளை ஃபுல்லாக வந்துட்டு அந்த இந்த பெருமூளை சொல்லுவாங்க இல்லையா? அந்த பெருமூளை சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் வந்துட்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய சக்கரம் அது. சரிங்களா? நம்முடைய பிரெயின் பவர் வந்துட்டு அதிகமாக நல்லா வந்துட்டு ஷார்ப்பாக நல்லா வந்து வந்து பிரைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த துரியம் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? இந்த ஆக்னாவும் அந்த துரியம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரெயின் நம்ம ஹெட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து சரியாகும். சரிங்களா? ஏன்னா நமக்கு அது அது சார்ந்து வந்து உண்டாகக்கூடிய நோய்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஐ, அதே மாதிரி கண், நம்ம காது, மூக்கு, தொண்டை, வாய் இதெல்லாம் இருக்குங்களா? நம்ம இதெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி இந்த ஆர்கன்ஸில் வந்துட்டு உண்டாகக்கூடிய நோய்கள் வந்துட்டு சரியாகும். ஓகேங்களா?
ஓகேங்களா? இப்போது நம்ம தியானம் வந்துட்டு நம்ம அந்த ஆக்னா சக்கராவில் வந்து வச்சு பண்ணும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய மனம் வந்துட்டு வந்து ரிலாக்ஸ் ஆகுது. நம்முடைய மனம் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகும் பொழுது, ஓகேங்களா, நம்முடைய மனம் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகும் பொழுது நமக்கு தாட்ஸ் வந்து குறையுது. தாட்ஸ் வந்துட்டு குறையும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆர்கன்ஸ் வந்துட்டு ஆர்கன்ஸ் போகக்கூடிய பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வேலைகளை செய்யும். தியானம் பண்ணுறதுக்கான முக்கியமான ரீசனே தியானம் பண்ணி ஒன்று நமக்கு பெறக்கூடிய நன்மைகளுக்கு முக்கியமான காரணமே வந்துட்டு இதுதான். சரிங்களா? ஓகேங்களா? நமக்கு இந்த வந்து அந்த நோய்கள் வந்து வர்றதுக்கான முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நம்முடைய உணவு தான். நம்ம உணவு வந்துட்டு சாப்பிட்ட உணவு வந்து சரிவர வந்துட்டு டைஜஸ்ட் ஆகி அது வந்து வெளியே போயிடுச்சு அப்படின்னா நமக்கு நோய்களே வந்து வராது. சரிங்களா? அது வந்து நமக்கு நம்ம சாப்பிட முறையிலிருந்து எல்லாமே இருக்குது. நம்ம ஒரு ஃபுட்டு நம்ம வந்துட்டு சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா நம்முடைய மைண்டை வந்து அந்த ஃபுட்டில் வச்சு ரொம்ப வந்து காமாக நம்ம சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு நான் அதை அது அப்போ தான் பார்த்திங்கன்னா அதுக்கான வேலைகளை உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் வந்துட்டு செய்யும். நம்ம அந்த ஒரு அவசரமாக நம்ம சாப்பிட்றோம் பார்த்திங்களா, அதை நம்ம செய்யவே கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு அந்த சாப்பாடு வந்து ஜீரணமாயிடுச்சு அப்படின்னா நமக்கு நோய்களே வராது. ஓகேங்களா? நன்றி.